சற்றுமுன் வெளியான ஒரு அதிர்ச்சியான தகவல். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ஆட்டோக்களுக்கான குறைந்தபட்ச கட்டணம் ரூபாய் இருபத்தி ஐந்தாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின் கட்டணத்தை உயர்த்தி ஆட்டோ ஓட்டுநர் கூட்டமைப்பினர் அறிவிப்பு வெளியிட்டு உள்ளார். பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் ஆட்டோ பயணம் கட்டணம் உயரத் தொடங்க உள்ளது. அது சொல்லி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். பெட்ரோல் டீசல் விலை உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் பயண கட்டணம் உயரப்பட்டுள்ளது. புதிய கட்டணம் முதல் இரண்டு கிலோமீட்டருக்கு ரூபாய் ஐம்பதும் அதன் பிறகான ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ரூபாய் பதினெட்டு கூடுதல் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இரவு பதினொன்று முதல் அதிகாலை ஐந்து மணி வரை பயணம் செய்ய பகல் நேர கட்டணத்தில் இருந்து ஐம்பது சதவீதம் அதிகரித்து உள்ளது. அது மட்டுமில்லாமல் காத்திருப்பு கட்டணமாக நிமிடத்திற்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த அறிவிப்பு அரசு தரப்பில் இந்த புதிய கட்டணத்தை உறுதிப்படுத்தவில்லை. அதேபோல மினி பேருந்து சேவையை மேம்படுத்த புதிய விரிவான மினி பேருந்து திட்ட வரைவு அறிக்கை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து சேவை இயக்கும் இடங்களில் மேலும் நான்கு கிலோமீட்டர் கூடுதலாக இயக்க முடிவு. குறிப்பாக திருவெற்றியூர், மணலி, மாதவரம், அம்பத்தூர், வளசரவாக்கம், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர் மண்டலங்களில் மினி பேருந்துகளை இயக்க திட்டம். புதிய விரிவான மினி பேருந்து திட்டம் மே ஒன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. குறிப்பாக முதல் நான்கு கிலோமீட்டர் வரை ரூபாய் நான்கு, ஆறு முதல் எட்டு கிலோமீட்டர் வரை ரூபாய் ஆறு, பத்து முதல் பன்னெண்டு கிலோமீட்டர் வரை ரூபாய் எட்டு, பதினெட்டு முதல் இருபது கிலோமீட்டர் வரை ரூபாய் பத்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இது மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரத் தொடங்க உள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.